ஓட்டிங் ஆஃபீஸர் இருப்பார்ல, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கு இப்போ மொத்தம் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை 12,342 அப்படின்னு சொல்கிறாரு. கவுண்டிங் போகிறாங்க. கவுண்டிங்கில் வந்த வாக்குகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,300. எப்படி 6,000 ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்தது? இங்கே ஒரு மிஷின் இருக்குது. இந்த மிஷினில் ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டன் அமுக்குனா பீப்புன்னு ஒரு லைட் எரியுது, அவ்வளோதான். நான் இந்த போட்ட வாக்கு இந்த ஓட்டுக்கு இந்த கட்சிக்கு தான் போச்சா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு என்ன உத்தரவாதம்? இன்னொன்று, விவிபேட்டை கவுண்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு நடைமுறையில் நடக்க முடியாத விஷயம். அது கவுண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து தெர்மோ பிரிண்ட்டு.
இந்த விவிபேட் வந்து மூலயமா வந்து தில்லுமுள்ளு பண்ண முடியுமா?
வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். பிரிண்ட் அவுட் ஒன்று காட்டும், அங்கே உள்ளே போய் சேர்ந்த வாக்கு என்னவான்னு நமக்கு தெரியாதுல்ல.
வணக்கம், இது Golden Sand வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், எழுத்தாளர் திரு TS Krishnavel sir. வணக்கம் சார். சார், இன்னைக்கு கேரளாவில் வந்து விவிபேட்டை வந்து என்ட்ரி பண்ணால் பிஜேபிக்கு 2 ஓட்டாக வருது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது வந்து பத்திரிகையிலையும் செய்தி வந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இது வந்து இப்போ இல்லைங்க, இது ஏற்கனவே போன வாட்டி நடந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் பீகாரில் ஏதோ ஒரு ஸ்டேட்டில் ஒரு ஊரில், அதாவது தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த ஓட்டிங் ஆஃபீஸர் இருப்பார்ல, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கு இப்போ மொத்தம் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை 12,342 அப்படின்னு சொல்கிறாரு. கவுண்டிங் போகிறாங்க. கவுண்டிங்கில் வந்த வாக்குகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,300. எப்படி 6,000 ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்தது? இவர் வந்து இந்த மேனுவல் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு ரிஜிஸ்ட்ரியை வச்சுட்டு சொல்கிறாரு. ஆனால் ஓட்டிங் மிஷினில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை வந்து 6,000 வாக்குகள் அதிகமாக இருக்குது. இது ஏற்கனவே பல காலமாக இந்த பிரச்சனை பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதில் வந்து முக்கியமாக இன்னொரு செய்தி என்னென்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து எதனால் இதில் காலதாமதம் பண்ணுறாங்கன்னே தெரியல. இந்த ஓட்டிங் மிஷினை பற்றி ஏற்கனவே ஜெர்மனியில் ஒரு கேஸ் வந்தது. யார் போட்டாங்கன்னா, யாரோ பெரிய கட்சி தலைவர்லாம் இல்லை, சாதாரண 2 பொதுமக்களில் 2 பேர் போய் அவங்க ஊர் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. என்ன கேஸ் போடுறாங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக அவங்க கேட்குறாங்க. இந்த பாருங்க ஐயா, பழைய வாக்குமுறை, நான் போகிறேன், ஒரு வாக்கு சீட்டு என்கிட்ட கொடுக்குறாங்க, மறைவாக ஒரு இடத்துல வச்சுருக்கேன், வச்சு எந்த கட்சிக்கு நான் வாக்களிக்கிறேன்றதை அதில் குறிப்பிடுறேன், மூடிடுறேன், எனக்கு நல்லா தெரியும் நான் எந்த இடத்துல டிக்கெட் அடித்தேன் அப்படின்னு. அதோடு எடுத்துகிட்டு வந்து முன்னாடியே பார்க்குறேன், சீல் வச்ச ஒரு பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸ்க்குள்ளே போட்டேன். இப்போ வந்து எனக்கு தெளிவாக தெரியுது, என்கிட்ட எம்டியாக ஒரு வாக்குச்சீட்டு கொடுத்தாங்க, யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக என் வாக்கை நான் பதிவு செஞ்சேன். சீல் செய்யப்பட்ட அந்த பெட்டிக்குள்ளே நானே தான் போட்டேன். இப்போ எனக்கு கன்ஃபார்மாக இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன்னு 100க்கு 100% எனக்கு தெரியும். இங்கே ஒரு மிஷின் இருக்குது, இந்த மிஷினில் ஒரு பட்டன் இருக்குது, அந்த பட்டன் அமுக்குனா பீப்புன்னு ஒரு லைட் எரியுது, அவ்வளோதான். நான் இந்த போட்ட வாக்கு இந்த ஓட்டுக்கு இந்த கட்சிக்கு தான் போச்சா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு என்ன உத்தரவாதம்?
இந்த உத்தரவாதத்தை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவங்க வந்து அங்கே இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்கய்யா அது வந்து எலக்ட்ரானிக் டேட்டாவை காட்ட முடியாது. அப்போது யார் அந்த வாக்கை பதிவு செய்கிறாரோ அவருக்கு உண்டான கேரண்டியை நீங்கள் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மிஷின் தப்பு. சரியா? ஒரு வாக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த வாக்கு இன்னாருக்கு தான் அது போய் சேர்ந்தது அப்படின்றத அந்த வாக்காளருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை உங்களால் நிலைநாட்ட முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மிஷின் தப்பு, எடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. இல்லை அதுக்கு இந்த டெக்னாலஜி அது எந்த டெக்னாலஜியும் தேவையில்லை. புரியுதுங்களா? என்னை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிள். நான் இதைத்தான் செஞ்சேன் அப்படின்றதுக்கு எனக்கு என்ன கேரண்டி? மோடிக்கா கேரண்டின்னு மற்ற எல்லாம் சொல்லட்டும். இந்த இடத்தில் வாக்களித்தவருக்கு எந்த உத்தரவாதம் கிடைக்குது? நான் போட்ட ஓட்டு இந்த கட்சிக்கு தான் போச்சு. அதை நான் டிஎம்கேன்னு சொல்லலை, பிஜேபின்னு சொல்லலை, எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், வாக்களித்தவர் இந்த கட்சிக்கு தான் நாம் வாக்களித்தோம் அப்படின்றதுக்கு 100% எந்த வித கேரண்டியும் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மிஷின் தப்பு. இன்னொன்று, விவிபேட்டை கவுண்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. இந்த விவிபேட்னா அந்த பிரிண்ட் அவுட் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அதை கவுண்ட் பண்ணணுன்றாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு நடைமுறையில் நடக்க முடியாத விஷயம். என்ன இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை பூராத்தையும் அது உள்ளே தானே விழுந்திருக்கு, அந்த பெட்டியில் வச்சு கவுண்ட் பண்ணிவிடுங்க அப்படின்றாங்க. அதை கவுண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து தெர்மோ பிரிண்ட்டு. தெர்மோ பிரிண்ட்டுனா ஹீட் மூலமாக பிரிண்ட் ஆகக்கூடிய பிரிண்ட்டு. இப்போ நம்ம மளிகை ஜாமான் கடையெல்லாம் போனோம்னா ஒரு பில்லு வாங்குகிறோம். அந்த பில்லை எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சுருங்க. 10 நாள் கழித்து எடுத்து பாருங்கள், அதில் ஒன்றுமே இருக்காது, வெறும் பேப்பர் தான் இருக்கும், எல்லாமே அழிஞ்சிடும். அப்போ நீங்கள் இன்றைக்கி வாக்கெடுப்பு நடத்திட்டு 45 நாள் கழித்து கவுண்டிங் போகும்போது விவிபேட்டை கவுண்ட் பண்ண என்ன, கவுண்ட் பண்ணலன்னா என்ன, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாம் வெள்ளை வெள்ளையாக எம்டி பேப்பர் தான் கிடக்கும். அதை வச்சு நீங்கள் எப்படி கவுண்ட் பண்ணுவீங்க? ஸோ மொத்தத்தில் இந்த இவிஎம் அப்படின்ற மிஷினே தப்பு. இதை வந்து தேவையில்லாமல் போட்டு உயர் நீதிமன்றத்தில் போய் கேட்டால் அது உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது, அதனால இந்த கேஸ் எடுக்க முடியாது அப்படின்ற இதெல்லாம் வந்து சால்ஜாப்பு. நாம் கேட்கக்கூடியது ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி தான். இந்த வாக்கு இயந்திரத்தின் மூலமாக நான் போட்ட வாக்கு இவங்களுக்கு தான் பதிவாச்சு அப்படின்றதை எப்படி கேரண்டி பண்ணுறீங்க? அந்த பிரிண்ட் அவுட்டை நான் நம்ப மாட்டேன். அந்த பிரிண்ட் அவுட்டுக்கு நான் ஒத்துக்கிறதா இல்லை. இப்போ நான் வந்து கிருஷ்ணவேல் ஃபோட்டோ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். என் கம்ப்யூட்டரில் ஒரு ஃபைல் வச்சுருக்கேன். அதில் வந்து கிருஷ்ணவேல் ஃபோட்டோ அப்படின்னு நான் பேர் கொடுத்து வச்சுருக்கிறேன். அதை நான் பிரிண்ட் கொடுக்கும்போது அங்கே கிருஷ்ணவேல் ஃபோட்டோ பிரிண்ட் அவுட் வரும்னு நான் எதிர்பார்த்தா அங்கே என் பையனோட பிரிண்ட் அவுட் வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? பேர் தான், ஃபைலோட பேர் தான் அங்கே கிருஷ்ணவேல் ஃபோட்டோன்னு இருக்குது. உள்ளே இருந்த ஃபோட்டோ வந்து என் பையனோட ஃபோட்டோ. அது மாதிரி பேர் மாற்றி வந்தால் என்ன செய்ய முடியும்? இப்போ நான் இங்கே வந்து ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுறேன். இங்கே காமிக்கும் போது ரெட்டையில பக்கத்தில் ரெட் லைட் எரியுது, இங்கே பிரிண்ட் அவுட்டில் ரெட்டை இலை காமிக்குது. ஆனால் உள்ள மெமரியில் போய் ஸ்டோர் ஆகும்போது அது ரெட்டை இலைக்கு ஸ்டோர் ஆச்சா தாமரைக்கு ஸ்டோர் ஆச்சான்னு யாருக்கு தெரியும்? அதை கேரண்டி போய் உத்தரவாதமே கிடையாது. அப்போ இந்த வாக்கு இயந்திரத்தின் மூலமாக வாக்களிப்பவருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த ஓட்டிங் முறையே தப்பு. இதை ஏன் யாரும் சீரியஸாக போய் பேச மாட்றாங்கன்னு தெரியல. முக்கியமாக இதை பேசணுன்றது சுப்ரீம் கோர்ட்டும் இதை எடுத்து பார்க்கணும். ஏன்னா ஒரு வாக்காளர் அதைத்தான் செய்தார்னு அவருக்கு தெரியணும். இப்போ நம்ம வந்து ஒரு கடையில் போய் மளிகை ஜாமான் வாங்குகிறோம், ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க, பொருள் இருக்குது, லிஸ்ட்டு இருக்குது, ரெண்டுத்தையும் வச்சு சரி பார்க்க முடியும். இங்கே எப்படி சரி பார்ப்பீங்க? இங்கே சரி பார்க்கறதுக்கு எந்த விதமான வழிமுறையுமே இல்லையே. அப்போ எந்த விதமான வழிமுறையும் இல்லைன்னா இந்த மெத்தட் தப்பு தான் அப்படிங்கிறத மக்கள் உணரணும். இதை அரசியல் கட்சிகளும் எடுத்து பேசணும். யாரும் பேசவும் மாட்றாங்க. விவிபேட்டை கவுண்ட் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு இருக்காங்க. விவிபேட் எப்படி கவுண்ட் பண்ண முடியும்? அதில் பிரிண்ட் அவுட் அழிஞ்சு போயிடும். அது என்ன லேசர் பிரிண்ட் அவுட்டா? ஒரு மாதம் 2 வருஷம் ஆனாலும் அந்த பிரிண்ட் அவுட்டில் அப்படியே இருக்கிறதுக்கு அது 10 நாளில் அழிஞ்சிரும். அப்போது இதில் இருக்கக்கூடிய எல்லா மெத்தடுமே தப்பு. இதில் வந்து இந்த மாதிரி வாக்குலேயே எப்படி டபுள் டபுளாக அங்கே உழுது அப்படின்றாங்க. அது என்னன்றது கோர்ட்டு தான் பார்த்து சொல்லணும். அதுக்கு பற்றி எலெக்ஷன் கமிஷனும் இதுவரை எந்த கருத்தும் சொல்லலை.
இப்போ விவிபேட் வந்து மூலயமா வந்து தில்லுமுள்ளு பண்ண முடியுமா?
வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். பிரிண்ட் அவுட் ஒன்று காட்டும், அங்கே உள்ளே போய் சேர்ந்த வாக்கு என்னவான்னு நமக்கு தெரியாதுல்ல. இங்கே நம்ம டிஎம் இங்கே வந்து ரெட்டைலைக்கு போடுறோம், ரெட்டையில பிரிண்ட் அவுட் காட்டுது. அந்த பிரிண்ட் அவுட்டு பர்மனெண்ட் பிரிண்ட் அவுட்டாக இல்லையே. முதல்ல அது பர்மனெண்ட் பிரிண்டாக இருக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம ஜெராக்ஸ் எடுக்கிறோம், அந்த பிரிண்ட் அவுட் எப்படி பர்மனெண்ட்டாக இருக்குது? இல்லை இந்த அதே மாதிரி மளிகை கடைகளில் கொடுக்குற அந்த பில் ஒரு பிரிண்ட் அவுட் வருது, அந்த பேப்பர் வந்து ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி பேப்பரில் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை கவுண்ட் பண்ணுன்னு சொல்லி கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் கவுண்ட் பண்ணலான்னு தான் எடுத்து பார்த்தோம், அங்கே எல்லாமே அழிஞ்சு போச்சு, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கவனிக்கலை அப்படின்னு அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஸோ இந்த விவிபேட் கவுண்டிங்லாம் கிடையாது. மொத்தத்தில் எலெக்ஷன் இந்த இவிஎம் மிஷின் அப்படிங்கிறது நேரடியாகவே தவறான ஒன்று தான். அதில் வந்து இந்த இடத்துல மட்டும் தப்பு இருக்குது, அந்த இடத்துல மட்டும் தப்பு இருக்குன்னுலாம் கிடையவே கிடையாது. மொத்தமாகவே அந்த மிஷின் தப்பு. அந்த மிஷின் பயன்படுத்துவது தவறு. ஏன்னா அந்த மிஷினை பயன்படுத்தினால் வாக்காளருக்கு யாருக்கு வாக்களித்தோம்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அப்படி உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மிஷின் தப்பு. அவ்வளோதான் லாஜிக். அதில் நீங்கள் போய் ஓட்டு போட்டீங்க, இந்த கட்சிக்கு தான் போட்டீங்களா அப்படின்னு கேட்டால் உங்களால் ஆமான்னு உறுதியாக சொல்ல முடியுமா? தெரிலப்பா, அந்த பட்டன் அமுக்குன்னு அவ்வளோதான். நீங்கள் அந்த காலத்தில் பாருங்கள், வயதான பெரியவர்கள் கிராமப்புறங்கள்ல எல்லாம் கேட்டோம்னா, அதெல்லாம் கரெக்டாக நான் போட்டேன், தென்னை மரத்தில் கரெக்டாக குத்தி நான் தான் உள்ளே போட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ கேட்டு பாருங்க, இப்போ கேட்டால் சொல்லுவாங்க, தெரிலப்பா அந்த மிஷின் இது அமுக்க சொன்னாங்க, அமுக்கிட்டு வாங்க, வந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரிலப்பா அப்படின்னு தானே சொல்லுவாங்க. படிப்பறிவுக்கும் வாக்களிக்கும் உரிமைக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்களுக்கு கேரண்டியாக தெரியுமா? சிம்பிள் உதாரணம் இதுதான். அந்த காலத்தில் வயதான கிராமப்புறங்களில் பாட்டிங்கள்ட்ட கேட்டோம்னா, அதெல்லாம் கரெக்டாக நான் போட்டேன்ப்பா, நான் தான் கொடுத்தேன், அந்த ரப்பர் ஒரு கட்டையை கொடுத்தாங்க, அந்த கட்டையை வச்சு அமுக்குனோடனே அந்த வட்டமாக சீல் விழுந்துச்சு, அப்புறம் மடித்து நானே கொண்டு போய் போட்டேன். அப்போ அவங்களால கேரண்டியாக சொல்ல முடியுது நான் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன்னு.
இப்போ சொல்ல முடியுமா? படிக்காத பாமரர்களை விட்டுருங்க, படித்த நகர்ப்புற இளைஞர்களாலேயே உறுதியாக சொல்ல முடியுமா? கேட்டால் அதிகபட்சம் அவங்க என்ன சொல்லலாம், ஆமாம் நான் பட்டனை அமுக்கிட்டேன், லைட் எரிஞ்சது, பிரிண்ட் அவுட் வந்தது, அப்போ அவ்வளோதானே. அப்போ அந்த இடத்துல ஒரு எலிமெண்ட் ஆஃப் டவுட் இருந்துக்கிட்டே இருக்குல்ல. 100% என்னால் சொல்ல முடியாதுல்ல.
இப்போ 18வது மக்களவை தேர்தல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் மோடி வந்து 400 இடங்களுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து இடங்களை பெறுவோம் அப்படின்னு சொன்னார். இப்போ முதல் முறையாக நடக்கிற இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கணிப்பில் என்டிஏ எவ்வளோ வாங்கும், இந்தியா கூட்டணி எவ்வளோ வாங்கும்?
என்டிஏ கூட்டணி வந்து 150 சீட்டுகளை தாண்டிச்சுன்னா அதிசயம். இந்திய வாக்காளர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வாக்கு ஓட்டு போடும்போது எப்பவுமே டில்லி டாலியாலாம் இருக்காது. போட்டால் ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் போடுவாங்க, இல்லை போட்டு ஒட்டுமொத்தமாக அந்த பக்கம் போடுவாங்க. இங்கே பாதி அங்கே பாதிலாம் போடுற வேலையெல்லாம் என்றைக்குமே இந்தியா ஜனநாயகத்தில் கடந்த 17 தேர்தல்கள்லையும் எப்பவுமே அப்படி இருந்ததில்லை. இந்திரா காந்தியை பதவி விட்டு தூக்கும்போது கூட ஒட்டுமொத்தமாக வாஷ் அவுட் பண்ணி தான் தூக்கி விட்டாங்க. சரியா? அதே மாதிரி மறுபடியும் இந்திரா காந்தியை கொண்டு வரும்போது மிக பெரும்பான்மையோடு தான் கொண்டு வந்தாங்க. அப்படி தான் நம்ம வந்து பழைய வரலாறுகளில் பார்க்குறோம். இந்த முறையும் அதுதான் நடக்கும். 150 சீட்டுகளை கிட்ட நெருக்கி வந்துட்டாங்கன்னாலே என்டிஏ கூட்டணிக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லிக்கலாம் அவங்க வேணா. அது அந்த 400 சீட்டுங்கிறதெல்லாம் வந்து அவர் பாராளுமன்றத்தில் பேசின பேச்சு. அதுக்கப்புறம் அவரே இறங்கி வந்து 300ன்னாரு. இப்போ நாங்கள் கண்டிப்பாக மெஜாரிட்டி வருவோன்றாங்க. அடுத்தால என்ன சொல்லுவாங்க, நாங்கள் மெஜாரிட்டி வரலன்னு கூட்டணி அமைப்போம்னு சொன்னான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் இந்த முறை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்தியா கூட்டணி எப்படி இருந்தாலும் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்கும் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இன்னும் ஒரே ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, போன தடவை இருந்த சிக்கல் இந்த வாட்டி இல்லை. போன தடவை வந்து யார் பிரதம வேட்பாளர் அப்படின்றதுல குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த முறை என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லா பெரிய கட்சிகளுமே காங்கிரஸ் இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க வாயை திறந்து. முதல்லயே வேட்பாளர் பேரை தான் அறிவிக்கலைன்னா கூட அவங்க வந்து எல்லாரும் சொன்னது தீதியாக இருக்கட்டும், இல்லை அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து காங்கிரஸ் முடிவு பண்ணட்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒற்றுமையை நம்ம பார்க்கலாம்.